குடல் நம் உடலின் இரண்டாவது மூளை என்று அழைக்கப்படுகிறது. நம் குடலில் என்டரிக் நரம்பு மண்டலம் என்றழைக்கப்படும் ஒரு தனித்த நரம்பு மண்டலம் உள்ளது. இதில் சுமார் நூறு மில்லியன் நரம்பணுக்கள் உள்ளன. இது நமது மூளையில் உள்ள நரம்பணுக்களின் எண்ணிக்கைக்கு இணையானது. குடலுக்கும் மூளைக்கும் என்ன தொடர்பு பார்ப்போம். செரட்டோனின் என்ற ஹார்மோன் மகிழ்ச்சியையும் மனநிலையையும் கட்டுப்படுத்துகிறது. இந்த ஹார்மோனில் சுமார் தொன்னூறு சதவீதம் நமது குடலில்தான் உற்பத்தி செய்யப்படுகிறது. குடலில் ஏற்படும் கோளாறுகள் மன அழுத்தம், கவலை மற்றும் மனச்சோர்வு போன்ற மனநல பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. குடல் மற்றும் மூளைக்கு இடையேயான தொடர்பு நமது முடிவெடுக்கும் திறன்களையும் பாதிக்கலாம். நம் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியில் எழுபது சதவீதம் குடலில்தான் உள்ளது. ஆரோக்கியமான குடல் ஆரோக்கியமான மனதிற்கு அடிப்படை. ஆகவே குடல் ஒரு உணவைச் செரிப்பது மட்டுமல்லாமல் நமது ஒட்டுமொத்த உடல் நலம், மனநிலை மற்றும் மூளையின் செயல்பாடுகளிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆரோக்கியமான உணவை உண்பது குடலை மட்டுமல்ல, நம் மனதையும் ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும்.